அடுத்து வந்து Booshitha Anand எழுதின Lions and tigers of Batlagundu, இதை வந்து விஷ்ணுபிரியா வந்து வாங்கிப்பாங்க. Booshitha Anand எழுதிய Lions and tigers of Batlagundu, இதை வந்து விஷ்ணுபிரியாக்கா பேசுவாங்க.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஷ்ணுப்ரியா. நான் ஃபைனல் இயர் பண்ணுறேன் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில். கொஞ்சம் வந்து கோல்டின் காரணமாக இல்லை, ஆக்சுவலி நான் வரத்துக்கு முன்னாடி 4-5 மாநாடுகளில் பேசிட்டு வந்த காரணத்தினால தொண்டை கொஞ்சம் கிச் கிச்சுன்னு ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. So thank you so much Nivedita Louis, அப்புறம் பிரபல எழுத்தாளர் எங்கள் தாயார் கோகிலா அவர்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஸோ நான் இன்னைக்கு பேச போகிற புக் வந்து Lions and tigers of Batlagundu. இது வந்து டிரான்ஸ்லேட்டட் வெர்ஷன். தமிழில் வந்து பிள்ளையாரும் 22 நண்பர்களும்ங்கிறத வந்து ரமாதேவி மேம் எழுதியிருந்தாங்க. அதோட டிரான்ஸ்லேட்டட் வெர்ஷனை வந்து நான் படித்து இதோட புக் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போகிறேன். So first lions and tiger சொன்னோன்னே நான் நினச்சிட்டேன் விலங்கினங்கள் பற்றின புக் போல் குழந்தைங்களுக்காக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் ரொம்ப காம்ப்ளெக்ஸான ரிலீஜியஸ் டாபிக்ஸை பற்றி பேசியிருந்தாங்க. எப்படி மத நல்லிணக்கத்தோட ஒரு சொசைட்டி இதுவாகணும், செயல்படணுங்கிறத பற்றி மேம் பேசியிருந்தாங்க. அந்த புக்கை வந்து படிக்கும்போது தான் எனக்கு புரிஞ்சுது நமக்கு எவ்வளோ வயசாகி போச்சுன்னு. ஏன்னா அந்த புக்கில் வந்து நான் வந்து ஓகே புக் அனுப்பியிருக்காங்க, நம்ம படிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் சொல்லி நான் முன்னாடியே படிக்க ஆரம்பித்தா பார்த்தா நான் படித்து முடிச்சிட்டேன் ஒரு 1 ஹவர்லேயே. ஓ, நம்ம வந்து சிறுவர் புக்கெல்லாம் தாண்டி வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ தான் உணர்ச்சி வந்துச்சு. அதுலேயும் அதில் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் வந்து பணம் கொடுத்து நீங்கள் வந்து ஹிந்து முஸ்லீம்லாம் பிரிஞ்சிருக்கணும் அப்படிலாம் சீன்ஸ்லாம் வரும். இதெல்லாம் நான் சின்ன வயசில் படிச்சிருந்தேன்னா அப்படியே பதறி இருப்பேன். இப்போ வந்து தனிச்சையாக கடக்கும்போது தான் நமக்கு வயசாகி போச்சு அப்படிங்கிறது உணருது. இருந்தாலும் எனக்கு இவ்வளோ வயசானாலும் என்னை சிறார் புக்குகளை புக் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க விட்டதுக்கு ரொம்ப thank you ma'am. புக்கில் வந்து ஒவ்வொரு சாப்டர்லேயும் வந்து சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் பற்றி சொல்லியிருந்தாங்க. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் யூஸ் பண்ணுறதுனால, சாரி, ஃபஸ்ட்டு புக்கோட ஒன்லைனர் நான் சொல்லிடுறேன். புக் வந்து விநாயகர் சதுர்த்தியை ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டாடுறாங்க. அவங்க வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லா மதத்தில் இருக்கவங்களும் அந்த விநாயகர் சதுர்த்தி ஃபங்க்ஷனை சேர்ந்து கொண்டாடுறாங்க. இதுதான் வந்து புக்கோட கதை. ஒவ்வொரு சாப்டர்லேயும் வந்து சின்ன சின்ன நல்ல விஷயங்கள், என்விரான்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி களிமண் மண் பிள்ளையாரை யூஸ் பண்ணணும், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி. அப்புறமா ஒவ்வொரு வீட்டில் வந்து டொனேஷன் கேட்டு அவங்க அந்த ஃபங்க்ஷன் நடத்தலாம் அப்படி போவாங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒரு சின்ன சின்ன விஷயம் அவங்க லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி புக் இருந்துச்சு. வாசிப்போட முக்கியம் பற்றி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓல்டேஜ் ஹோம்ஸ் எல்லாம் போய் விசிட் பண்ணலாம். இந்த மாதிரி செலிப்ரேஷன் வந்து நம்ம மட்டும் செலிப்ரேட் பண்ணி சுண்டல் சாப்பிட்டு கிளம்பக்கூடாது, மற்றவங்களுக்கும் சந்தோஷம் தர மாதிரி நம்மளோட செலிப்ரேஷன் இருக்கணுங்கிறத பற்றி அவங்க பேசியிருந்தாங்க.
இந்த புக்கில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எனக்கு வந்து பர்சனலாக ஒரு ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ரைக் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் சாப்டரில் வந்து அவங்க பிள்ளையாரை வந்து கடலில் தூக்கி போட மாட்டாங்க, அவங்களே வச்சுப்பாங்க. இது வந்து ரொம்ப சட்டிலான விஷயமா இருந்தாலும் ரிலீஜன் சொல்கிற ரூல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ண தேவையில்ல, அது நம்ம மேக்கப் பண்ண ரூல் தான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப சட்டிலாக சொல்லியிருந்தாங்க. வேணும்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்ச பிள்ளையாரை, நம்ம காசு கொடுத்து வாங்கின பிள்ளையாரை நம்மளே கூட வச்சுக்கலாம், அதை வந்து சட்டிலாக சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு படிக்கும்போது. அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு சாப்டரில் ஒரு நல்லவர் இருந்தார். அவர் வந்து இவங்க டொனேஷன் கேட்டு வரும்போதே சொன்னார், நீங்கள் ஏன்டா இப்படி டொனேஷன்லாம் கேட்டு இப்படி அவசியமாக பிள்ளையாரை வாங்கி கடலில் கரைக்கணுமா உங்களுக்கு, நீங்கள் இருக்க காசை வச்சு செலிப்ரேட் பண்ணிக்கலாம் இல்லையாடா அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னார். ஸோ மத சார்ந்த விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணுமா வேணாமாங்கிற கேள்வியை மொதல் சாப்டர்லேயே அவங்க விதைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து புக்கில் வந்து அதுக்கப்புறம் புக்கில் வந்து டிரான்ஸ்லேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து யூஸ்வலாக தமிழ் புக்ஸை இங்கிலீஷில் படிக்கிறதுக்கு அவ்வளோவா பிடிக்காது, ஏன்னா தமிழ் லாங்குவேஜில் இருக்கிறத தமிழில் படிக்கிறதுக்கு தான் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் இந்த புக் படிக்கும்போது எனக்கு வந்து அது டிரான்ஸ்லேட்டட் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையும் உறுத்தலை. ஸோ நல்லா டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தீங்க பூஷிதா மேம். ஸோ வந்து அதை படிக்கும்போது லாங்குவேஜ் ஒரு ஃப்ளோ நல்லா இருந்துச்சு. சின்ன புக்குன்னாலும் இவ்வளோ காம்ப்ளெக்ஸான விஷயத்த ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருந்தாங்க. அவங்கள புக்கோட மெயின் ஓவர் ஆர்க்கிங் தீம் என்னென்னா, ரிலீஜியன் வந்து யுனைட் பண்ணுறதுக்கு இருக்கணும், நம்மளை பிரிச்சுக்க இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னு நான் சொல்லலை, பட் அப்படி இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக படிங்க. குழந்தைங்க வந்து இப்படி ஒரு சிம்பிளான விஷயத்துலேருந்து இதை பற்றி கற்றுக்கிறது நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன். Wonderful book ma'am, thank you.